தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசு மற்றும் கலை கல்லூரிகளில் விண்ணப்பிக்க மீண்டும் ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அதை பற்றிய முழு தொகுப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மறக்காமல் way2tamilan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 2024-25 கல்வி ஆண்டிற்கான இளநிலை மாணவர் சேர்க்கை நடைபெற்று வந்தது. அப்ளை பண்ண எல்லாருக்கும் முதல் கவுன்சிலிங் மற்றும் இரண்டாவது கவுன்சிலிங் மூலமாக அட்மிஷன் நடைபெற்றது. முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு வகுப்புகள் 3/7/2024, அதாவது ஜூலை 3ஆம் தேதி தொடங்க உள்ளது. தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், தமிழகத்தில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் பயில இதற்கு முன் விண்ணப்பிக்காதவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்க ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள 164 அரசு கலை கல்லூரிகளில் இரண்டு சுற்று கலந்தாய்வு முடிவு பெற்று 63% இடங்கள் நிரப்பப்பட்டுள்ளது. தற்போது அரசு கல்லூரிகளில் உள்ள நிரப்பப்படாத இடங்களுக்கு மீண்டும் விண்ணப்பிக்க தமிழ்நாடு அரசு ஒரு வாய்ப்பு வழங்கியுள்ளது. ஜூலை 3ஆம் தேதி முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை www.tngasa.in என்ற இணையதளத்தில் மாணவர்கள் மீண்டும் விண்ணப்பிக்கலாம் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இளநிலை படிப்புகளுக்கு இதுவரை விண்ணப்பிக்காத மாணவர்கள் எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுன்ற முழு தகவல்களை ஆல்ரெடி சேனலில் வீடியோ இருக்குது. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் அட்டன் பண்ணவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு காலேஜில் ஏதாவது ஒரு சப்ஜெக்டை தேர்வு பண்ணி கோர்ஸை செலக்ட் பண்ணியிருப்பீங்க. தற்போது உங்களுக்கு அந்த கல்லூரிகளில் வேறு பாடப்பிரிவுக்கு மாற்றம் செய்ய விரும்பினால் காலி இடத்தை பொறுத்து வாய்ப்புகள் வழங்கப்பட உள்ளது. நீங்கள் அந்த கல்லூரியில் உள்ள கல்லூரி முதல்வரிடம் மனு அளிக்கலாம். எனவே தமிழ்நாட்டில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர இதற்கு முன் விண்ணப்பிக்காத மாணவர்களுக்கு மீண்டும் ஜூலை 3ஆம் தேதி முதல் ஜூலை 5ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு www.tngasa.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என அரசு கல்லூரி கல்வி இயக்ககம் அறிவித்துள்ளது. எனவே ஆர்ட்ஸ் காலேஜுக்கு அப்ளை பண்ணாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வீடியோ லிங்கை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.